ஐயா, அடுத்து வந்து ராஜா நைன்டீன் திருவாரூர்னு ஒரு கேள்வி கேட்டுக்கிறாருங்க.
ம்
வணக்கம் ஐயா. உடல், மனம் இவை இரண்டும் ஒன்றா வேறு வேறா? உணர்ச்சிகள் மனதிலிருந்து வருகிறதா உடலிலிருந்து வருகிறதா? இதை நான் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? விளக்கம் தரவும் ஐயா.
இப்போ இதில் வந்து உடல் நிட்டு ஒன்று இருக்குது, மனம் நிட்டு ஒன்று இருக்குது. ரெண்டும் வேற வேறங்கிறது நமக்கே தெரியுது. இப்போ நமக்கு வந்து எது இல்லாமல் சி ஒரு மோசமான சிந்தனை ஏற்படும் பொழுது ஒரு மோசமான உணர்ச்சி ஏற்படுது. ஒரு நல்ல சிந்தனை ஏற்படும் பொழுது நல்ல விதமான உணர்ச்சி ஏற்படுது. இப்போ அதே நேரம் நம்ம கையில் காலில் அடிபடும் பொழுது ஒரு வலி ஏற்படுது. இப்போ இதெல்லாம் வந்து கையில் ஏற்படுறது காலில் ஏற்படுறதுலாம் ஒரு உடல் ரீதியான உணர்ச்சிகளாக இருக்குது. மனதில் ஏற்படும் பொழுதும் மனோரீதியான ஒரு இன்ப துன்ப அனுபவங்கள் நமக்கு ஏற்படுது. இப்போ இந்த அப்படியே மாதிரி மனோ இயக்கம் உடல் இயக்கங்கிற மாதிரி ரெண்டு இருக்குது தான் செய்யுது. ஆனால் என்னன்னு சொல்லி சொன்னால் சில இப்போ உடல் இப்போ நம்ம சிலதெல்லாம் மனோ உணர்ச்சிகளையும் நம்ம எடுத்துட்டாலும் கூட அது உடலில் ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் ஏற்படுத்துறதுனால அது ஒரு வகையான உடல் உணர்ச்சியும் சேர்த்தே கிரியேட் பண்ணிடுது. அந்த மாதிரி ரெண்டும் லிங்க் ஆகியும் கிடக்குது. இப்போ இதில் நம்ம வந்து ம மனது உடல்னு சொல்லி ரெண்டையுமே நம்ம புரிச்சு புரிஞ்சு பிரிச்சே புரிஞ்சுக்கலாம். அது தப்பு ஒன்றும் இல்லை. உணர்ச்சிகள்ங்கிறதும் கூட மனதுலேருந்தும் வருது, உடல்ல இருந்தும் வருது. உடல்ல இருந்து வரக்கூடிய உணர்ச்சிகள் இருக்குது, மனதுலேருந்து வரக்கூடிய உணர்ச்சிகள் இருக்குது. ஒரு வருத்தம், கோபம், பயம்ங்கிறது எல்லாமே கூட மனதோட சம்மந்தப்பட்டது தான். பட் இருந்தாலும் அது ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் உடலில் ஏற்படும் பொழுது அது உடல் ரீதியான உணர்ச்சியையும் கிரியேட் பண்ணும். அப்படியே.